Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். கேஜிஎப் பாகுபலி வரிசையில் மற்றொரு பிரம்மாண்டம் சலார் பயில்வான் ரங்கநாதன் விமர்சனம். பிரசாந்த் நீல் இயக்கத்தில் Prabhas நடிப்பில் பிரம்மாண்டமாக திரைக்கு வந்துள்ள சலார் திரைப்படம் பற்றி பயில்வான் ரங்கநாதன் தரும் விமர்சனம் என்ன தெரியுமா? இந்த படத்தில் Prabhas உடன் ஸ்ருதிஹாசன், பிருத்திவிராஜ் சுகுமாரன் மற்றும் ஜெகபதிபாபு, ஷ்ரேயாரெட்டி ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ரவி பஸ்ரூர் இசை அமைத்திருக்க புவன் கவுடா ஒளிப்பதிவு செய்துள்ளார். pan India திரைப்படமாக ஹிந்தி, Tamil, தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகளில் உலகம் முழுவதும் கோலாகலமாக வெளியாகியுள்ளது சலார் திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் இருந்து நல்ல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சலார் திரைப்படம் குறித்து பயில்வான் ரங்கநாதன் தனது விமர்சனத்தை தெரிவித்துள்ளார். அதில் கேஜிஎப் என்கின்ற பிரம்மாண்ட படத்தை இயக்கிய பிரசாந்த் நீல் நம்ம ஊர் சங்கர் போல பிரம்மாண்ட இயக்குனர். சங்கர் படத்தின் பிரம்மாண்டம், காதல், ஆக்ஷன் இருக்கும். ஆனால் பிரசாந்த் நீல் எப்போதுமே வரலாற்றை பின்னணியாக கொண்ட பீரியட் கால திரைப்படத்தை இயக்கி வருகிறார். அந்த வகையில் கேஜிஎப் திரைப்படத்தில் வேறு ஒரு வரலாற்றை புதிதாக எழுதினார் பிரசாந்த் நீல். இந்த படத்தின் 2 பாகங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. 1500 கோடியை வசூலித்து உலக சினிமாவையே திக்குமுக்காட வைத்தது. இந்த படத்தில் நடித்த யாஷ் மாஸ் நடிகராகிவிட்டார். சலார் படத்தின் பிரகாஷ் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். பாகுபலி என்கின்ற பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த Prabhas தெலுங்கு சினிமாவில் டாப் நடிகர்களின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார். இதனால் Prabhas படப்பிடிப்பிற்கு எப்பொழுது வேண்டுமானாலும் வருவார், எப்பொழுது வேண்டுமானாலும் போவாராம். பிரசாந்த் நீலை மதிக்கவே மாட்டாராம். ஆனால் கேஜிஎப் 2 படத்தின் வெற்றிக்கு பிறகுதான் Prabhas இயக்குனர் பேச்சையே கேட்டாராம். இப்போது வெளியாகியுள்ள சலார் திரைப்படத்தின் கதை என்னவென்றால், அம்மா வாங்கிய சத்தியத்திற்காக வன்முறையே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்ந்து வருகிறார் Prabhas. ஒரு கட்டத்தில் ஸ்ருதிக்கு ஆபத்து நெருங்க காட்டு மிருகமாய் மாறுகிறார். இறுதியில் பிருத்திவிராஜுக்கும் Prabhas உக்கும் என்ன தொடர்பு, அம்மா Prabhas இடம் வாங்கிய சத்தியம் என்ன, ஸ்ருதிஹாசனுக்கும் இவர்களுக்கும் என்ன பிரச்சனை என்பதை ரத்தம் தெறிக்க தெறிக்க சொல்லியிருக்கிறார் இயக்குனர் பிரசாந்த் நீல். மேலும் Prabhas மற்றும் பிருத்திவிராஜ் நண்பர்களாக இருக்கிறார்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபித்துள்ளார்கள். மேலும் போர்க்கள காட்சி, செட் வடிவமைப்பு, வசனம், ஒளிப்பதிவு, கிராபிக்ஸ், மியூசிக் என அனைத்தும் மிரட்டும் வகையில் உள்ளது. கேஜிஎஃப்பின் மகத்தான வெற்றியால் சலார் படத்தின் மீது மக்களுக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. சலார் திரைப்படம் கேஜிஎப் பாகுபலி வரிசையில் மற்றொரு பிரம்மாண்டமான ராஜ்யவம்ச திரைப்படமாக இருக்கும். மேலும் இந்த படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான ட்விஸ்ட் கிளைமாக்ஸ் காட்சியில் இருக்கின்றது. இதனால் இரண்டாம் பாகம் எப்பொழுது வரும் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. எது எப்படியோ தியேட்டரில் ரசிகர்கள் ஆரவாரம் செய்து பார்க்க தகுந்த திரைப்படம் சலார் என்று பயில்வான் ரங்கநாதன் தனது விமர்சனத்தை தெரிவித்துள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.